Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, வேதத்தின்படி கணவன் மனைவி என்ற உறவு தேவன் இணைத்த இணைப்பு. இதை கேட்கிற கணவன் அல்லது மனைவி யாரா இருந்தாலும் சரி, உங்க கூட ஆண்டவர் இணைத்திருக்க இணைப்பானவங்க தான் உங்களுக்கு ஏற்ற துணை. ஏன்னா ஆதியாகமத்துல ஆதாமுக்கு ஏற்ற துணையை உண்டாக்க ஆண்டவர் ஆதாமின் விலா எலும்பிலிருந்து மனுஷிய உருவாக்குறாங்க. எனவே தேவன் இணைத்த இணைப்பை எந்த மனிதனும் பிரிக்க கூடாது, அது பாவம். வேதத்தின்படி கணவன் மனைவி இருவருக்குமே குடும்ப வாழ்வுல சரியா நிலைத்து நிற்க நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு கணவன் பார்க்கும்போது மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. புருஷன் மனைவிக்கு தலையா இருக்கிறாராம். அது மட்டுமல்லாம மனைவியின் இடத்துல கணவர் ரொம்பவும் அன்பு கூறணும். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், விவேகத்தோடும் வாழணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தையும் செய்யணும். அது மட்டுமல்லாமல் மனைவி ஒரு கணவனுக்கு கனிதரும் திராட்சை செடி. அது போல மனைவியானவங்க கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்க சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியணுமா. மனைவி புருஷனுக்கு பிரமாணத்தினால கட்டப்பட்டிருக்காங்க. மனைவியும் தனக்கான கடமையும் கனத்தையும் புருஷனுக்கு செய்யணும். அவங்க இவங்களுக்கு எப்பவுமே ஆறுதலா இருக்கணும். ஏன்னா ஆதியாகமத்துல பார்க்கும்போது ஈசாக்கு தன் தாயினுடைய துக்கத்தை மறந்து தன் மனைவியாகிய ரெபேக்காள் வழியாக ஆறுதல் அடைந்தாராம். கணவன் மனைவி விரிசல்கள் பிரச்சனைகள் எல்லாருக்குள்ளேயும் காணப்படுது. ஆனாலும் அன்பு உங்களுக்குள்ள கிரியை செய்யும் போது குறைவுகள் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, குறைவுகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. யாருமே பெர்ஃபெக்டான ஆட்களும் கிடையாது. சரியா? மனுஷங்கன்னா குறைவுகள் என்பது சகஜம்தான். அதுவே இந்த உறவுக்கு விரோதமான பாவங்களும் செய்யக்கூடாது. எந்த ஒரு மனுஷங்களும் இந்த உறவை பிரிக்கக்கூடிய அதிகாரமும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இது தேவன் இணைத்த இணைப்பு. கணவன் அல்லது மனைவி ரட்சிக்கப்படாதவங்களா காணப்பட்ட கூட உங்க அன்பினாலும் ஜெபத்தினாலும் அவங்கள மாற்ற முயற்சி பண்ணுங்க. ஆண்டவர் கண்டிப்பா அவங்கள தொடுவாங்க. எனவே வேதத்தின்படி உங்க உறவு தேவன் இணைத்தது, அதை எந்த மனிதனும் பிரிக்க கூடாது. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.